அதனால நீ வந்து நீ என்னை வணங்கு, தொழுகை நிலைநாட்டு. ஃபலா யசுத்தன்னக அன்ஹா மல்லா யூமினு பிஹா வத்தபா ஹவாஹு ஃபதர்தா. இந்த நல்வழியை விட்டும் நம்பிக்கை கொள்ளாதவர்கள் உன்னை திசை திருப்ப இடம் கொடுத்து விடாதே, மனோ இச்சையை பின்பற்றவர்கள் கட்டுப்பற்றாதே, உன்னையும் சேர்த்து குழியில தள்ளி விடுவார்கள், கவனமா இருந்து கொள். இவ்வளவும் சொல்லிவிட்டு அல்லான்னு சொல்லி அறிமுகப்படுத்திக்கிட்டு, ஒமா தில்க பியமீனிக யா மூசா, மூசாவே உன்னுடைய கையில் இருப்பது என்ன, வலது கையில் இருப்பது என்ன என்று அல்லாஹ் கேட்கிறான். எல்லாம் தெரிந்து ஒண்ணு அல்லாஹ் தெரியாதா? அவர் தெரிந்து பதில வரவழைக்கிறதுக்காக கேட்கிறான். என்ன? காலகிய அசாய, அதான் என்னுடைய கைத்தடி. அத்த பக்கம் அலைகா, அதன் மீது நான் வந்து ஊண்டிக் கொள்வேன். அகுசுபிஹாலா கணமி, என்னுடைய ஆடுகளுக்காக வேண்டி இந்த இலதலைகள்லாம் நான் பறிச்சு போடுவேன். ஒலிய பீஹா மஆரிபு உஹ்ரா, இதுல வேற பல வேலைகளும் எனக்கு இருக்குது, பாம்பு கண்டா அடிப்பேன், எத்தனை விஷயங்கள் இருக்குது, அது மாதிரி உள்ள காரியங்கள்லாம் நான் செஞ்சுக்கிடுவேன் அப்படின்னு சொன்ன உடனே கால அல்கிஹா யா மூசா, மூசாவே அது கீழே போடு என்று அல்லாஹ் சொன்னான். ஃபஅல்காஹா, அவர் போட்ட பொழுது ஃபைதாஹிய ஹய்யத்துன் தஸ்ஆ, அது சீறுகின்ற பாம்பானது, சீர்ற பாம்பா வந்து மாறி போச்சு. கால குதுஹா, உடனே அதை பிடி என்று சொன்னான் அல்லாஹ். சனுஐ உலா தகவல், பயப்படாத பிடி. சனுஐதுஹா சீரத்தகல் ஊலா, பிடிச்ச உடனே பல நிலைக்கு வந்துடும். பாம்பா எது வரைக்கும் இருக்கும்னு கேட்டா கீழே கிடக்கிற வரைக்கும் தான் இருக்கும், தூக்குனா பழைய மாதிரி வந்துடும். அப்ப அதனால பயப்படாது, கையில எடுத்தோம்னா கைத்தறியா தான் இருக்குமே தவிர உன் பாம்பா உன் கையில ஒரு செகண்ட் கூட இருக்காது, பயப்படாத. அதனால தைரியமா வந்து புடி, பழைய நிலைமைக்கு அதை நாம் மாற்றி விடுவோம். ஒதுமும் எல எதை கையிலா ஜனாகிக்க, உன்னுடைய விழாப்புறத்தின் பக்கம் உன்னுடைய கையை கொண்டு போய் சேரு. தகுருஜு பல்லா மின்னை சூயின், எந்த ஒரு நோயும் இல்லாமல் வெண்மையாக அது வெளிப்படும். ஆயத்தன் உஹ்ரா, இது இன்னொரு அற்புதம் அப்படின்னு ரெண்டையும் அல்லாஹ் கொடுத்துட்டான். லினுரியக மின் ஆயாத்தினல் குப்ரா, நம்முடைய அத்தாட்சிகளை உமக்கு காட்டுவதற்காக உம்மை நாம தேர்ந்தெடுத்துக் கொண்டோம். இது ஹபிலா ஃபிரௌன இன்னஹு தகா, ஃபிரௌன் தனி போ, அவன் ரொம்ப அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்ன உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை பண்றாங்க. என்ன பிரார்த்தனை? கால ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி, இறைவா என்னுடைய உள்ளத்தை விரிவாக்கு, வயஸ்ஸிர் லி அம்ரி, எனது காரியத்தை எனக்கு வந்து எளிதாக்கு, வஹலுல் உக்தத்தம் மின் லிசானி, எனது நாவில் உள்ள முடிச்சை அவிழ்த்து விடு, யஃப்கஹு கௌலி, என்னுடைய சொல்லை அவர்கள் விளங்கிக் கொள்வதற்காக என்னுடைய நாவில் உள்ள முடிச்சு என்ன செய்துவிடு, சிக்கலை அவிழ்த்து விடு, வஜஅல்லி வஸீரம் மின் அஹ்லி, என் குடும்பத்திலிருந்து ஒரு துணையாளரை எனக்கு ஏற்படுத்தி, ஹாரூன் ஆகி, என் சகோதரராகிய ஹாரூனை எனக்கு துணையாக ஆக்கு, உஸ்துத் பிஹி அஸ்ரி, அவர் மூலம் என்னுடைய என்னை என்னை வந்து என்னை பலப்படுத்தி, என்னுடைய முதுகை பலப்படுத்தி, என்னுடைய காரியத்தில் அவரையும் கூட்டாளி ஆக்கு, அஸ்ரிக்குஹு ஃபி அம்ரி, எனது இந்த தூதுத்துவ பணியில அவரையும் ஒரு பங்காளி ஆக்கி வச்சிரு, கைனு சப்பிஹ கசீரா வ நதுகுரக கசீரா, உன்னை நான் அதிகம் அதிகம் வந்து தஸ்பீஹ் செய்வதற்காக துதிப்பதற்காக வேண்டியும் நினைவு கூறுவதற்காக வேண்டியும் இப்படி செய்துவிடு. இன்னக குந்த பினா பசீரா, நீ வந்து எங்களை பார்த்து கொண்டிருக்கிறாய் அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க.
எல்லாத்துக்கும் சேர்த்து அல்லாஹ் ஒரே வார்த்தை சொல்லிட்டான், ஊத்தி சுலக யா மூசா, மூசாவை நீ கேட்டது கொடுக்கப்பட்டு விட்டது, கேட்டது கொடுக்கப்பட்டு விட்டதுன்னு தான். இந்த இது வரைக்கும் உள்ள விஷயங்கள் வந்து இருபதாவது அத்தியாயத்துல ஒன்பதுல இருந்து முப்பத்தி ஆறு வரைக்கும் இருக்கிறது. இது சொன்ன விஷயங்கள்ல சில செய்திகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன தெரிஞ்சுக்கணும் கேட்டா, ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த கியாமத்து நாள் இருக்கு பாருங்க, அது எப்பங்கிறது யாருக்கும் தெரியாது. மூசா அலைஹிஸ்ஸலாத்தை இறை தூதரா நியமிக்கும் பொழுது நேரடியா பேசுவதற்கு தேர்ந்தெடுக்கிறான். அவங்கள்ட்ட என்ன சொல்றான்னு கேட்டா, நான் மறைச்சு வச்சுக்கிறேன். எதுக்கு? இன்னைக்குன்னு தெரிஞ்சா மனுஷன் நல்லா நடக்க மாட்டான். மனிதனுடைய சுபாவம் இருக்கு பாருங்களேன், அவனுடைய முகத்தை இத்தனாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்துல நான் மூத்தா போன்னு வைங்களேன், ஒன்பது வரைக்கும் ஆடலாட்டம் ஆடுவேன்ல, பத்துல தவா செஞ்சுக்கிறேன், நான் தான் ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் இருக்க போறேன்னு தெரிஞ்சு போச்சுல. அப்ப இன்னைக்கு தான் மரணம் தெரிஞ்சு போச்சுன்னு சொன்னா அவன் போடாத ஆட்டம்லாம் போட்டுவிட்டு கடைசி நேரத்துல தௌபா செஞ்சுக்கிறேன்னு போயிடுவான். அப்ப அடுத்த நிமிஷமா அடுத்த வினாடியாண்டு பயம் இருந்தா தான் ஓரளவுக்காவது நம்ம ஒழுங்கா நடந்து நடப்போம், நடந்துகிட்டு இருக்கிறோம். அந்த ஒரு மரணத்தினுடைய பயம் தான் நம்மளை வந்து நல்வழிப்படுத்துதுங்கிறதுனால அதை நான் மறைச்சு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டான். அப்ப கியாமத்தினால பத்தியே இப்போ சொல்லிட்டான், டேட் போட்டான்னு வைங்க, அல்ல டேட் போட்டா இவன் ஒழுங்கா நடப்பான்? அடே ரெண்டாயிரத்தி இருபதுல வரப்போ நமக்கு என்னப்பா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் பாத்துக்கிறோம், இருபதுல பாத்துக்கிறோம், அப்படி வந்துமா இல்லையா? அப்ப அந்த மாதிரியான எண்ணம் வரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி மறைச்சு வச்ச விஷயம் யாருக்கும் தெரியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட தெரியாது. எஸ் அலுவலக அனிசாத்தி ஐயான முர்சாக, கியாம நாள் எப்ப வரும் உன்னிடத்துல வந்து கேட்கிறார்கள். ஃபீமா அன்தம் இருக்கிறாக, அது பற்றி ஞானம் உனக்கு எங்க இருக்குங்கிறாங்க. உன்னிடத்துல வந்து கேட்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அல்லாஹ் சொல்றான், உன்னிடத்துல வந்துகிட்டு கியாம நாளை பத்தி கேட்கிறாங்க. ஃபீமா அன்தம் இருக்கிறாக, அது பற்றிய ஞானம் உனக்கு எங்க இருக்கிறது? இலா ரப்பிக்க முன்தகாக, அதனுடைய முடிவான ஞானம் உனக்கு இறைவனுக்கு தான் தெரியும். என்னமா அந்த முந்திருமை யக்ஷாக, அதை பற்றி அஞ்சுகிற மக்களுக்கு எச்சரிக்கிற வேலை மட்டும்தான் உன் வேலை. அப்படி ஒரு நாள் இருக்குன்னு எச்சரிக்கப்படுமே தவிர டேட்டு குறிக்கிற வேலை உனக்கு கிடையாது, அது எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு நல்லா சொல்லிட்டான். இன்னொரு இடத்துல சொல்றான், எஸ்ஆரோட கணிசாத்தி கண்ணக்க ஹஃபியும் நன்ஹா, உமக்கு என்னமோ தெரியும் என்று நினைத்துக் கொண்டு உன்னிடத்துல வந்து கேட்கிறார்கள் கியாமத்து நாள் எப்படி உனக்கு தெரியும் என்று நினைத்துக் கொண்டு அவர்கள் கேட்கிறார்கள் நல்லா கேட்கிறான். யாருக்கும் தெரியாது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியாது. உலகத்துல எந்த மனுஷனுக்கு, மனுஷன் விட்டுங்க, எந்த மலக்குக்கும் தெரியாது, சைத்தானுக்கு தெரியாது, இப்லீஸுக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது. என்னைக்கு அழிக்கிறது என்ற அந்த செய்தியை அவன் தனக்குள் மாத்திரம் வைத்திருக்கிறான். ஒருவருக்கு என்ன செய்யல, அவன் சொல்லியே கொடுக்கல. இது ஃபர்ஸ்ட் விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம். அடுத்து வந்து இந்த செருப்பை கலட்டுற விஷயம் இருக்குல்ல, தூய்மையான இடத்துக்கு போனா செருப்பை கலட்டணுமா? இப்ப நம்ம தூய்மையான இடத்துக்கு போறோம், அப்ப நம்ம Hadheesகள்ல பாக்குறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செருப்பு அணிந்து தொழுதிருக்கிறார்கள். செருப்பு மட்டும் சுத்தமா இருக்குமே ஆனால் அணிந்து தொழுதார்கள் மட்டும் இல்ல, ஒரு இடத்துல ஆர்டரே பண்றாங்க, நீங்கள் யகூதிகளுக்கு மாற்றம் செய்யுங்க, செருப்பு போட்டு தொழுவுங்கிறாங்க. அதாவது அறவே கூடாது, அந்த நம்பிக்கை உடைக்கணுங்கிறாங்க. எப்பவும் போட்டு தொழுவ சொல்லல, அதை உடைக்கிறதுக்காக ஒரு தடவை என்ன செய்யணும், செருப்பு போட்டு தொழுவணும். போட்டுக்கிட்டு தொழுது என்ன செய்யணும், அதை உடைங்க, அந்த நம்பிக்கையை உடைங்க, யகூதிகளுக்கு மாறு செய்யுங்க, செருப்பு அணிந்து தொழுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செருப்பு அணிந்து தொழுதார்கள். பின்னாடி உள்ள சஹாபாக்கள் எல்லாம் செருப்பு அணிந்து தொழுதார்கள். அணி தொழுதுட்டு இருக்கும்போது செருப்பை கலட்டுறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்கள் கழட்டி விட்டாங்க. சலாம் கொடுத்தோன்னு கேட்கறாங்க, நாம எதுக்கு கழட்டினீங்க செருப்பை கலட்டினீங்க, நீங்க கலட்டினீங்க நாங்களும் கலட்டோம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னுடைய செருப்பின் அடியில நஜீஸ் இருப்பதாக, அசுத்தம் இருப்பதாக ஜிப்ரீல் எனக்கு சொன்னதுனால கலட்டின, நீங்க எப்ப கலட்டுறீங்க, உங்களுக்கு ஜிப்ரீலா வந்தாரு, நீங்க கலட்டினீங்க அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. அப்ப இந்த செருப்பு அணிந்து தொழுவது மார்க்கத்துல கூடும் இருக்கும் பொழுது அது ஏன் வந்து செருப்பு அல்லாஹ் கலட்ட சொன்னா அப்படின்னு சொன்னா, அப்ப அதுல ரெண்டு விஷயம் இருக்கிறது. ஒண்ணு, அந்த சமுதாயத்துக்கு வந்து யூதர்கள் எல்லாம் செஞ்சாங்கன்னு ஒரு வருதுல, ஒரு சமுதாயத்துக்கு அனுமதிக்கப்பட்ட சில விஷயங்கள் வந்து நமக்கு மாற்றப்பட்டுச்சுன்னு சொன்னா நம்ம அதை வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது. அப்ப சுலைமான் நபிக்கு வந்து உருவச்சிலைகள் அனுமதிக்கப்பட்டுச்சுன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். சுலைமான் நபியை பொறுத்த வரைக்கும் யாம சூரத்து சபாங்கிற சூறாவுல யாமலூன லஹு மஹாரீப தமாசீல சுலைமான் நபிக்கு ஜின்கள் சைத்தான்கள் எல்லாம் உருவச்சிலைகளை சிற்பங்களை செய்து கொடுத்தன அப்படின்னு இருக்குது. அவங்களுக்கு சிற்பம் செஞ்சு கொடுத்தனால நம்ம சிற்பம் வச்சுக்கிற முடியுமா? நமக்கு தடை இருக்குது. அப்ப அந்த அந்த உம்மத்துக்கு அனுமதி இருந்துச்சு. நமக்கு அடிப்படை கொள்கையில எல்லாம் ஒரே கொள்கை, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைக்கும் கொள்கை ஒண்ணுதான். சில சட்டங்கள், சில சட்டங்கள்ல ஒருத்தருக்கு அனுமதிச்சு ஒருத்தருக்கு மறுத்து ஒருத்தருக்கு தடை செஞ்சு அப்படிலாம் வரும். அந்த மாதிரி அடிப்படையில மூசா நபியுடைய சமுதாயத்திற்கு வந்து செருப்பு அணிய செருப்பு அணிந்து கொண்டு இறைவனுடைய ஆலயத்துக்கு வரக்கூடாது என்று இருந்திருக்கலாம். அதனால கூட அந்த யகூதிகள் ஃபாலோ பண்ணிருக்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்கு வந்து அந்த சட்டம் இல்லைன்னு சொல்லிட்டதுனால இந்த விஷயத்துல மூசா நபி நீங்க மாடலா எடுத்துக்கிற கூடாது. நமக்கு வேற சட்டம் சொன்னதுனால, வேற சட்டம் சொல்லலைன்னா எடுத்துக்கணும். எந்த நபிக்கு சொன்ன ஒரு செய்தியும் நமக்கு உள்ளதுதான். நமக்கு வேற சட்டம் Quran லயோ Hadhees ல சொல்லப்பட்டு விடுமையானால் அந்த மாதிரி விஷயங்கள்ல சுலைமான் நபி உருவச்சிலை வச்சிருந்தாங்கன்னு சொல்லி நீங்க வச்சுக்கிற முடியாது. நமக்கு வேற சட்டம் சொல்லிட்டாங்க. அதே மாதிரி மூசா நபி காலத்துல அந்த செருப்பு அணியாமல் தான் தொழணும் இருந்தது, நீங்க ஃபாலோ பண்ண இயலாது, நமக்கு வேற சொல்லிட்டாங்க என்று சில அறிஞர்கள் விளக்கம் சொல்றாங்க. இது கரெக்டான விளக்கம் தான். இன்னும் சிலர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அப்படி கூட இருக்க தேவையில்லை, செருப்ப கலட்டுன்னு சொன்னது வந்து அல்லாட்டையே நேர நிக்கிற இடம் அது. இப்ப நம்ம வந்து பள்ளிவாசல் அல்ல நம்மள்ட்ட பேசுறான், நம்ம தான் அல்லாட்ட பேசுறோமே தவிர அல்லா நம்மகிட்ட பேசல. பள்ளிவாசல்ல நம்ம அல்லாட்ட பேசுறோம்ங்க, அல்லா நம்மள்ட்ட பேசுறானா? இல்ல. மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாட்டையே நேரடியா கேட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது செருப்பு போட்டு நிப்பாரு அவரு.
பள்ளிவாசலுக்குள்ள மற்ற வழிபாட்டு தலங்கள் அப்படி கிடையாது. நம்ம தான் அல்லாஹ் நினைக்கிறோமே தவிர அல்லாஹ் நம்மள அந்த இடத்துல வந்து நம்மள உரையாடுறானா, நம்மளோட பேசுறானா, நம்மள்ட்ட எந்த உரையாடல் நடத்துற? அல்லாவே உரையாடக்கூடிய நேரத்துல வந்து அவனே அங்க நிக்கிற மாதிரி ஆகுது. ஏறக்குறைய அவனே அந்த இடத்துல இருக்கிற மாதிரி உரையாடல் வர்றதுனால அந்த அந்த அம்சம் இருக்கிறதுனால அல்லாஹ் வந்து கரெக்டா சொல்லியிருக்கிறான். அந்த மாதிரியான இடத்துல நமக்கு யாருக்கும் வரப்போறது இனிமே. நபிமார்களே எல்லாருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்கலையே. மூசா நபி கிடைச்ச இந்த பாக்கியம், அல்லாஹ்வோட உரையாடுகிற இந்த பாக்கியம் எத்தனை நபிமார்களுக்கு கிடைக்கல. உரையாடுனா ஜிப்ரீல் மூலமா தான் மெசேஜ் கிடைச்சே தவிர இப்படி நேருக்கு நேரம் நான் தான் அல்லாஹ்னு சொல்லி பேசக்கூடிய அந்த உரையாடல் பாக்கியம் கிடைக்கல. நம்மளே அல்லாஹ் அப்படி நேரடியாக உரையாட பாக்கியம் இருந்தா கரெக்ட் தான் ஆகணும், நமக்கு தான் வாய்ப்பு கிடைக்க போறது இல்லையே என்று சில பேர் விளக்கம் சொல்றாங்க. எந்த விளக்கம் எடுத்துக்கொண்டாலும் நம்ம உம்மத்துல வந்து செருப்பு போட்டுக்கிட்டு தொழுகிறது.